நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
ஜக்கம்மா வாக்கு தவறாது. ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா. நம்ம வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது.
மத்தியானத்துக்கு இந்த எங்கள் ஆத்தா பண்ணுவாள்ல சும்மா குழம்பும் பருப்பு துவையலும் பண்ணிட்டு வந்து மோப்புக்கு வா, பேசிக்கிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். ஆமாம், நான் என்னத்தை பண்ணினாலும் நோத்தா பண்ணுறதான் கடைசி சொல்லுவீங்க. நான் எம்பிட்டு எலும்பு வாங்கியாந்து சூப்பு போடுவோம், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கீங்களே ஊர்லேருந்து வந்துன்ட்டு நான் சூப்பு போடுவோன்றிருக்கேன். நோத்தா பண்ண சும்மா குழம்பு. இப்போ அதை சும்மா குழம்புன்னு சொல்கிறதில்ல, எல்லாரும் லட்சுமி குழம்புன்னு தான் சொல்கிறாங்க. என்ன என்ன சின்னானுக்கு என்னவா? சின்னா வந்து மகளுக்கு கல்யாணத்துக்கு பணம் கேட்டானா, நீ வந்து நான் வந்த பிறகு சொல்கிறேன்னு சொன்னியா, அவன் பணம் கேட்குறேன், இருடா அந்த வாரேன். உள்ளே வர்றார் செட்டியார். வந்து என்னஞ்சா எவ்வளவு கொடுக்கறது, என்ன என்ன என்னைய கேட்குறிய நீங்கள்? நான் என்னைக்கு உன்னைய கேட்காம பண்ணியிருக்கேன்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
இப்பொழுது தஞ்சாவூர்ல இருந்து, தஞ்சாவூர் மகளிர் சங்கத்திலிருந்து ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்திருக்கான். இப்ப வரப்போறான் அவன், என்ன சொல்றான்னு பார்ப்போம். அழகம்மை ராமுவான், குடுகுடுப்பக்காரனோட பேரு அழகம்மை ராமுவான்.
ஜக்கம்மா வாக்கு தவறாது. ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா. நம்ம வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா. சிகப்பி அண்ணாமலை ஆட்சி அவர்களே, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. ஆட்சி எல்லாருக்கும் நல்ல காலம் பிறக்க போகுது. ஜெய் ஜக்கம்மா. இவ வாக்கு தவறவே மாட்டா, கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஜெய் ஜக்கம்மா.
புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்திலிருந்து புவனேஸ்வரி சிதம்பரம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்கள் இப்பொழுது ஒரு தாலாட்டு பாடல் பாட இருக்கின்றார்கள்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நல்ல மகிழ்ச்சியுடன் இருப்பதனால் இதே மகிழ்ச்சி என்றும் தங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, நம் மகேசனை வேண்டி ஒரு தேவார பாடல் பாட முன் வந்துள்ளேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் கூரைவில்லை. என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் கூரைவில்லை. கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர், கண்ணில் நல்ல தோறும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. சிவா திருச்சிற்றம்பலம். அனைவரது வீட்டிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
இப்போது முத்துச்சோலிஸ்.
சிவா திருச்சிற்றம்பலம். அச்சோப்பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னத நீர் பிதந்தெய்த்து மாண்டுவிட கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையுந்தன் சுண்ணவே நீரு அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்தும் விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலை தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு புகுந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு கனியிலையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கலலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறரொடும் தெரிவேனை மும்மை நலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. யார் பெறுவார் அச்சோவே. நன்றி, நன்றி, வணக்கம்.
அவங்க முத்துச்சோலை வந்து சோழிஸ், அவங்க வந்து வைர வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால் வேணுங்கிறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன பொண்ணு, எல்லாரும் ஆதரிங்க.
அவங்க தேவக்கோட்டை சேவுகன் அண்ணாமலை கல்லூரி கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். சேவுகன் அண்ணாமலை கல்லூரின்னு தேவக்கோட்டையில் வச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தை வாரிசை சேர்ந்தவர்கள் முத்துச்சோலிஸ். இளம் வயதிலேயே வணிகமணி என்ற பட்டத்தை இப்பொழுதுதான் தற்பொழுது சென்னை மகளிர் மாநாட்டில் வாங்கினாங்க. மிக அழகாக இனிமையான குரலில் திருவாசகத்தில் இருக்கக்கூடிய நிறைவு பதிகமான அச்சோ பதிகத்தை மிக அழகாக பாடினார்கள். அவர்களை தொடர்ந்து கலாட்சி அவர்கள் தங்களுடைய திறமையை இப்பொழுது வெளிக்கொணர்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வலம்புரி சந்தையை அமைத்து கொடுத்து நம்ம எல்லோரையும் மகிழ்வித்திருக்கும் அந்த வளையப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்க தலைவி அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், பொருளாளர் எங்கள் புதுக்கோட்டை ரமா அவர்களுக்கும் எங்கள் நகரத்தார் மகளிர் சங்க சார்பில் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வந்து திடீர்னு இப்போ சொன்னாங்கல்ல தான் ஏதாவது பண்ணுங்க பாடுங்கன்னு. நான் அந்த பிடிஎம்எம் குரூப்பில் இருக்கேன். அதில் வந்து ஆட்சியை கேட்டு சொல்லுங்கள், அதாவது நம்ம நகரத்தாரில் வந்து என்ன பண்ணினாலும் கடைசியில் முடிவு வந்து செட்டியாருங்க வந்து ஆட்சியை கேட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. அது ஒரு ட்ராமாவாக நாங்கள் குரூப், அதாவது செல்லுலேயே நடித்தோம். அதை டக்குன்னு யோசித்து செய்கிறேன். அதில் ஏதாவது தவறு இருந்தால் பொறுத்தழுக. இங்கே வந்து செட்டியார் வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு விட்டு வந்திருக்காங்க. செட்டியார் பேர் சுப்பிரமணியன் செட்டியார். எங்கள் செட்டியார் பேரும் அதுதான். ஆட்சி பேர் வள்ளியம்மை ஆட்சி. வேலைக்காரன் சின்னா. 3 ஆக்டும் நானே பண்ணுறேன். நீங்கள் பொறுத்தருள்க. ஏஞ்சா வள்ளியம்மை, நான் ஊர்லேருந்து வந்துட்டேன், நீ என்னதான் பண்ணுற? அடுப்படியிலே இருக்க. நான் வருஷம் பூரா அங்கிட்டு கிடக்கிறேன். வந்திருக்க போதாவது என்னோட சத்தம் இருக்கப்படாதா? இருங்கங்கிறேன். நான் வந்து உங்களுக்கு இடியப்பம் புழிஞ்சு கோஸ்மல்லி பிடிக்கும்னு நான் அடுப்படியில் அக்காவை பண்ண சொல்லாமல் நான் கூட இருந்து பண்ணிக்கிட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளேயும் கோச்சுக்கிறீங்க. இருங்க, இந்த வந்துட்டேன் பலகாரத்தை கொண்டுக்கிட்டு வாங்க. குளிச்சு சாமி முட்டியெல்லாம் விபூதியை பூசிக்கணும் வாங்க. வந்துட்டேன், நீ வையி பலகாரத்தை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு செட்டியார் பலகாரம் சாப்பிட்றாரு. ஆச்சி பரிமாறுறாங்க. கோஸ்மல்லி இடியப்பம், இனிப்பு இடியப்பம், உப்பு இடிப்பேன், கோஸ்மல்லி எல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலேயே ஆச்சி சொல்கிறாங்க, வருஷம் பூரா அங்கே தான் கிடக்குறிய, வர்றது ஒரு மாதம், இந்த ஒரு மாதத்தையில் நான் என்னத்தை தான் பண்ணி கொடுக்குறது உங்களுக்கு? நீ என்ன பண்ணினாலும் எனக்கு தேவாமிர்தமாக இருக்குஞ்சா, ஏஞ்சா நீ சங்கடப்படுற? நீ கூட இருந்தீன்னா போதும், என்னோட சமைக்க கூட என்னமோ சமைக்கிறத சாப்பிட்டுக்கோ. மத்தியானத்துக்கு இந்த எங்கள் ஆத்தா பண்ணுவாள்ல சும்மா குழம்பும் பருப்பு துவையலும் பண்ணிட்டு வந்து மோப்புக்கு வா, பேசிக்கிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். ஆமாம், நான் என்னத்தை பண்ணினாலும் நோத்தா பண்ணுறதான் கடைசி சொல்லுவீங்க. நான் எம்பிட்டு எலும்பு வாங்கியாந்து சூப்பு போடுவோம், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கீங்களே ஊர்லேருந்து வந்துன்ட்டு நான் சூப்பு போடுவோம் இருக்கேன். நோத்தா பண்ண சும்மா குழம்பு. இப்போ அதை சும்மா குழம்புன்னு சொல்கிறதில்ல, எல்லாரும் லட்சுமி குழம்புன்னு தான் சொல்கிறாங்க. லட்சுமி வரணும்னு லட்சுமி குழம்பும் பருப்பு துவையெல்லாம் அரைச்சிட்டு உங்கள் ஆத்தா ஞாபகத்துக்கு பண்ணிவிட்டு நான் பண்ணுறதையும் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆச்சி போகிறாங்க. அடுப்படியில் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்கள் மோப்பில் இருந்து காப்பியை குடிச்சிட்டு இந்த பேப்பரை படிங்க.
என்னடா சின்ன சின்ன வேலைக்காரன் வர்றேன். என்னடா சின்ன? அப்பச்சி எப்போ வந்தீங்க அப்பச்சி? நீ நல்லா இருக்கீங்களா அப்பச்சி? ஆச்சி சொல்லிக்கினே இருந்தாங்க நீங்கள் ஊர்லேருந்து வருவீங்கன்னு. அதான் அப்பச்சி உங்களை பார்த்துட்டு போவோம்னு வந்தேன் அப்பச்சி. அப்படியாடா, எப்படிடா இருக்க? மகளுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க ஆச்சி. இரு, இந்த ஆச்சியை கூப்பிடுறேன், உட்காரு. சரி அப்பச்சி உட்காரேன் அப்பச்சி. அப்புறம் ஆச்சியை கூப்பிடுறாரு செட்டியார். ஜ வள்ளியம்மா வா இங்கே, இந்த சின்ன வந்திருக்கேன் பாரு, இங்கே வா, இந்த வாரேங்கிறேன். இவ வேற மருமக இந்த பொட்டியவே நோண்டிக்கிட்டு இருப்பா, இல்லைன்னா இந்த செல்லை நோண்டிக்கிட்டு இருப்பா. அந்த பேரை பையன் அழுகிறேன், அக்கா எங்கிட்டு போனான்னு தெரியலை. இருடா. ராரோ ராரீரோ ராரோ ராரீரோ, ராமருக்கோ பஞ்சமெத்த பஞ்சமெத்த மேலிருந்து ராமர் பஞ்சாங்கம் பார்க்கையில வயது 100ன்னு சொல்லி வாசிச்சாராம் பஞ்சாங்கம். எழுத்து 100ன்னு சொல்லி எழுதினாராம் பஞ்சாங்கம். டேய் தூங்குடா. என்ன என்ன சின்னானுக்கு என்னவா? சின்னா வந்து மகளுக்கு கல்யாணத்துக்கு பணம் கேட்டானா, நீ வந்து நான் வந்த பிறகு சொல்கிறேன்னு சொன்னியா, அவன் பணம் கேட்குறேன். இருடா அந்த வாரேன். உள்ளே வர்றார் செட்டியார். வந்து என்னஞ்சா எவ்வளவு கொடுக்கறது, என்ன என்ன என்னைய கேட்குறிய நீங்கள்? நான் என்னைக்கு உன்னைய கேட்காம பண்ணியிருக்கேன்? எதுவாக இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் இங்கே வந்தாலும் உன்னைய அங்கே இருந்தால் ஃபோன் போட்டு கேட்பேன், இங்கே வந்தால் உனக்கிட்ட கேட்டுத்தானே பண்ணுவேன். என்னைக்காவது உன்னைய கேட்காம ஏதாவது பண்ணியிருக்கனா வள்ளியம்மா? என்னஞ்ச இப்படி சொல்லிவிட்ட அப்படிங்கிறா. உடனே ஆச்சி அவனுக்கு 10,000 கொடுப்போமான்னு பார்த்தேன். இல்லை இல்லை பத்தாது, 20,000 கொடுப்போம். இல்லைங்கிறேன், 50,000 கொடுப்போம், 25,000 கடனாக கொடுப்போம், 25,000 சும்மா. என்னஞ்சா திடீர்னு இவ்வளவு தூக்கி போடுற? இல்லைங்கிறேன், நீங்கள் ஊருக்கு போனாலும் அவன் தான் ஓட ஒடியார அம்புட்டு வேலையும் பார்க்குறேன். மகனும் மருமகளும் இந்த பொட்டியை வச்சுக்கிட்டு இருக்கா, இல்லைன்னா இந்த செல்லை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் பிள்ளைகளோட சரியாக இருக்குது, வயலுக்கு போகணும், எல்லா வேலையும் அவன் தான் பார்க்குறேன் பண்ணுறேன். அதனால் 50,000 கொடுத்துருவாங்க. சரி வா, நீனும் வா. வந்து சின்ன சின்ன இங்கே வாடா. என்னங்க அப்பச்சி? சொல்லுங்க அப்பச்சி. நீ குனியாத, நிமிர்ந்து நில்லுடா. இந்த மாதிரி ஆச்சி சொல்லிட்டாக, 10,000 தான் கொடுப்போன்னு பார்த்தோம். என்னங்க பச்சி இப்படி சொல்கிறீங்க, 10,000 வாங்கி நான் என்ன பச்சி பண்ணுறது? அதேண்டா ஆட்சி சொல்லிருச்சு 50,000 கொடுக்க சொல்லிருச்சு. 25,000 சம்பளத்தில் கழிச்சுக்க, 25,000 சும்மா கொடுக்குறோம். அன்னைக்கு வந்து ஆட்சி கல்யாணத்துலேயும் நானும் ஆட்சி ஏதாவது மொய் எழுதிடுறோம். சரிங்க அப்பச்சி, ரொம்ப சந்தோஷம் அப்பச்சி, சரிங்க அப்பச்சி, ரொம்ப சந்தோஷம். சின்ன சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறேன். செட்டியாரும் ஆட்சியும் முடிவு பண்ணி அவன் குடும்பத்துக்கு கல்யாணத்துக்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, நம்ம நகரத்தார் வீட்டில் நம்ம செட்டியார் எவ்வளவு சம்பாரிச்சாலும், கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் நம்ம ஆட்சிகளை கேட்காம எந்த முடிவுமே எடுக்கிறதில்ல. ஆட்சிகள் சொல்கிற முடிவுனால நம்ம குடும்பம் வந்து நல்லா தழைச்சு மேலோங்கி நம்ம நகரத்தார் இன்னும் மென்மேலும் பெருகித்தான் வர்றோம், எந்த குறையும் இல்லை. அது மாதிரி இன்னமும் நல்லா பெருகி வரணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த வலம்புரி நகரத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்திலிருந்து கலா ஆட்சி அவர்கள் மிகச் சிறப்பாக அவருடைய திறமையை வெளிக்காட்டினார்கள். அதை நம்ம மோன் ஆக்ட் பார்த்துருப்போம், ஒன் ஆக்ட் பார்த்துருப்போம், டபுள் ஆக்ட் பார்த்துருப்போம். இவங்க ட்ரிபிள் ஆக்ட் பாருங்க. ஒரே ஆள் 3 ஆக்ஷனையும் அந்த முக குறி கூட மாறல, முக பாவனை அழகா ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படியே உடம்பு கூட பாடி லாங்குவேஜ் கூட மிக சிறப்பாக செஞ்சாங்க. ஆட்சி அவர்கள், கலாட்சி அவர்களிடத்தில் பல்வேறு திறமைகள் இருக்கின்றது. ஒரு நிமிடம் புதுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தினுடைய உறுப்பினர் அந்த ரத்தம் பாருங்க எந்திரிச்சு வந்துட்டாங்க. ரமா பசுபதி அவர்கள் ஒரு சில வார்த்தை.
முன்னாள் தலைவி. இல்லை, நான் ஒன்றும் சொல்ல வரல. மோனோ ஆக்டு, ட்ரிபிள் ஆக்டெல்லாம் சொன்னால் அவங்க வந்து கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் சேர்த்து பண்ணிட்டாங்க. கலா, வாழ்த்துக்கள்.
முன்னாள் தலைவர் புதுக்கோட்டை மகளிர் சங்கத்தினுடைய, புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் கலாட்சி அவர்கள் மிக சிறப்பாக இங்கு நடனம், நாடகம் அனைத்தையும் அரங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது வலைப்பட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்க நிர்வாகத்திற்கும் உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கக்கூடிய உங்க பேராச்சு லதா அருணாச்சலம், நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய தலைவர், புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய தலைவர் லதா அருணாச்சலம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறுகிறார்கள்.
It's not a easy job. ஆச்சிங்கெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணி 3 மந்த்ஸாக ஒர்க் பண்ணி சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் இது பெரிய, உங்களெல்லாம் நாங்கள் ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நாங்கள் பண்ணுறோம், அடுத்து ட்ரை பண்ணுவோம்னு நினச்சிட்ருக்கோம். உங்களோட எஃபெக்ட்டுக்கு hats off you Aachi. Thank you ஆச்சி. எங்களோட புதுக்கோட்டை நகரத்தார் சங்கம் சார்பாக உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஆச்சி. Thank you.
நன்றி. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் ஆச்சி. அவங்களுக்கு லதா அருணாச்சலம் ஆட்சி அவர்களுக்கு எங்களுடைய நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய செயலாளர் அலமு ஆட்சி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். கொஞ்சம் அலமு ஆட்சிக்கிட்ட வந்து வாங்கி.